அம்மையார் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு எல்லா தேர்தலிலும் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கிற பழனிசாமி அவர்களை அடுத்த சட்டமன்ற தேர்தலில் திமுக தான் மாபெரும் வெற்றி வரும் பார்த்துக்கிட்டே இருங்க உங்ககிட்ட இருக்கிற தொகுதிகளை சேர்த்தே பறிக்க போறோம் அடுத்து என்ன பேசுறாரு அதிமுகவை அழிக்க நினைச்சவங்க அழிஞ்சி போவாங்கன்னு சவடா விடுகிறாரு அதிமுக அழிக்க வெளியிலிருந்து யாரும் வர தேவையில்லை அதுதான் நீங்களும் பன்னீர்செல்வமும் தினகரனும் அதை போட்டி போட்டு கொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா என்ன சந்தேகம் அதுல சந்தேகம் வேண்டாம் மூணு பேரான சட்டங்கள்ல எந்த பாதிப்பு இல்ல பாதிப்பு இருக்கிறதா சொல்றவங்க கூட நான் உபவதிக்க தயார் இந்த சட்டம் வந்தா தமிழ்நாட்டு விவசாயிகள் உத்தரப்பிரதேசத்துக்கு போய் வியாபாரம் செய்கிறான்னு கப்சா விட்டவர் பழனிசாமி போராடின விவசாயிகளை அவங்க விவசாயிகளே இல்ல புரோக்கர் சொன்னார் விவசாயிகளை புரோக்கர் சொன்ன அரசியல் புரோக்கர் தான் பழனிசாமி அப்படிப்பட்டவர் இன்னைக்கு விவசாயிகளுக்காக கண்ணீர் அடிக்கிறார்